2026 தேர்தலுக்கான வேலைகளை தமிழக பாஜக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளா நீங்க சோசியல் மீடியாலும் சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி நீங்க பாத்திருந்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் குறித்து தொடர்ந்து பல அவதூறு செய்திகளை போட்டுட்டே இருந்தாங்க. முக்கியமா பெரிய பெரிய ஊடகவாதிகளும் சரி, இந்த யூடியூப்ல பேசுறாங்களே இந்த சில்லற ஊடகவாதிகள் அவங்களும் சரி, தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னன்னா அண்ணாமலை பதவி காலி, அண்ணாமலையை தூக்க போறாங்க, அண்ணாமலை அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் பிடிக்கவே இல்லை, முக்கியமா பாஜக மேலிடத்துக்கு பிடிக்கவே இல்லை, அதனால அண்ணாமலையை தூக்க போறாங்க, அவருடைய பதவிக்கு வேற யாரோ வர போறாங்க, இவங்க தான் வர போறாங்க, அவங்க தான் வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையாலே நடக்கிற விஷயம் என்னன்னா இத மாதிரி இருக்கு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இறங்கி வேற மாதிரியான பல சம்பவங்களை செஞ்சிட்டு இருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகத்துல நான் தாண்டா ஆளுமை அப்படிங்கிறத மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே தமிழக அரசு, திமுக அரசு அப்படியே கேட்டுட்டே இருக்காங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி இருக்கணுமோ அப்படி அவர் இருக்கிறதே இல்லை. அது மாதிரியான காரியங்கள் அவர் செய்யறதும் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது குறித்தும் கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். நெக்ஸ்ட், திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை குறித்து ரொம்ப இழிவா கொச்சையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரவங்களுக்கு அறிவுங்கிறது சுத்தமாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. அது பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2024 மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே தொடர்ந்து பலரால பேசப்பட்டு வந்துட்டு இருந்த விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்களை மாத்த போறாங்க, அண்ணாமலையுடைய தலைமையை தமிழகத்துல மாத்த போறாங்க, அண்ணாமலையுடைய பதவி காலி, அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கூட பாஜக மேலிடத்துக்கு பிடிக்கவே இல்லை, அதனால அவரை மாத்திட்டு வேற ஒருத்தவங்களை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க. இதுல விசித்திரமான விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்களை மாத்துறதும் மாத்தாம இருக்கிறதும் பாஜக மேலிடம் எடுக்கக்கூடிய முடிவுகள். ஓகேங்களா? அது குறித்து பாஜக காரங்க தான் டென்ஷனா இருக்கணும், அது குறித்தான விஷயங்கள் பாஜக காரங்க தான் பேசணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தவாதிகளும் திமுகவுடைய கொத்தடிமைகளும் தான் தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க, பல அவதூறுகளை பரப்பிட்டே இருக்காங்க. திமுக கொத்தடிமைகள் அப்படின்னு நான் சொல்றது வேற யாரும் கிடையாது, நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களதான் சொல்றேன். நீங்க வேணா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி வந்த செய்திகள் எல்லாத்தையுமே போய் பாருங்களேன். அண்ணாமலை அவர்களை தூக்க போறாங்க, அண்ணாமலையுடைய பதவி காலியாக போகுது, அண்ணாமலையுடைய பதவிக்கு இவங்க தான் வர போறாங்க, அவங்க தான் வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி யார் அடுத்ததா தலைவரா வர போறாங்கன்னு முதற்கொண்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல டுபாக்கூர் டுப்புக்கு சங்கர்னு ஒருத்தன் இருந்தான், அவன் டே 1ல இருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கான். அண்ணாமலை அவர்கள் தலைவரா வர போறாரு, தலைவரா மாற போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமாவே இந்த பரதேசி பையன் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவன் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தான். நீங்க வேணா பாருங்க, கம்மிங் டிசம்பருக்குள்ள அண்ணாமலையை தூக்க போறாங்க, அண்ணாமலை பதவி காலியாக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் கத்திட்டு இருந்தான். அவன் அதை மாதிரி சொல்லியே 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் இப்போ வரைக்கும் தலைவரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த 2024 மக்களவை தேர்தல் நடந்துட்டு இருந்த டைம்ல மோடி அவர்களை குறித்தும் பாஜகவை குறித்தும் தொடர்ந்து பல அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தான். அடுத்து வரக்கூடிய 40 நாட்களுக்கு நாம பாஜகவை போட்டு பொழக்கலாம், போட்டு பொல பொலன்னு பொழக்கலான்னு வீராப்பா பேசிட்டு இருந்தான். ஆனா நாயை தூக்கின்னு போற மாதிரி இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கழுத்து புடிச்சிட்டு தூக்கின்னு போயிட்டு உள்ள வச்சுட்டாங்க. இப்ப வரைக்கும் பல ஊடகவாதிகள் அண்ணாமலையுடைய பதவி காலியாக போகுது அப்படிங்கிற மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அது மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நேத்து அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் செஞ்ச சம்பவமே வேற. 2026 தேர்தலுக்கான வேலைகளை தமிழக பாஜக ஆரம்பிச்சிருச்சு. அதுல நாங்க எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போறோம், எந்த மாதிரியான வேலைகள் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா ஒரு சில தற்குறி ஊடகவாதிகள் இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் எப்ப மாத்தப்படுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. சரியான பைத்தியக்காரனுங்களா இருப்பானுங்க போல. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சி 2026 தேர்தலுக்கு தயாரிப்பு பணியை ஆரம்பிச்சிட்டோம். திருப்பூர்ல நாளை மாநில அளவில் நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் 1200 பேர், மாவட்ட தலைவர்கள் 66 பேர், மாநில நிர்வாகிகள் எல்லாரும் வந்து நாளையிலிருந்து 2026 தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய கட்சி தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள், நம்முடைய பிரதம மந்திரி ஐயா மோடி அவர்கள் எனக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கிலாந்து போய் படிச்சுட்டு வர்றதுக்கு முறைப்படி கட்சியிலிருந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய கட்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். காரணம், பாரதிய ஜனதா கட்சி ஒருவனை படி படி என்று சொல்லும், மற்ற கட்சி மாதிரி நான் குடி குடின்னு சொல்ல மாட்டேன். மாநில தலைவராக இருந்தாலும் 3 மாதம் போய் படினா படிச்சுட்டு வா, படிச்சுட்டு வந்து அதை வைத்து உன்னோட இம்ப்ரூவ் பண்ணிக்க, கட்சி வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்த அப்படிங்கிறது மோடி ஐயாவுடைய எண்ணம். அதனால் முறைப்படி எனக்கு வெளிநாடு செல்வதற்கு படிப்பதற்கு அனுமதி கொடுத்த தேசிய தலைவர் நட்டா அவர்களுக்கும் பாரதத்தினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கட்சியின் சார்பாக நான் நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் படிப்பதற்காக 3 மாதம் வெளியே போகணுங்கிறாங்க, இதுவரை நடந்ததில்லை. அதனால் பெருந்தன்மையோடு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் அதையும் பெருந்தன்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். படித்து முடித்துவிட்டு நம்முடைய சக்தியெல்லாம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் வேகமாக பயன்படுத்த வேண்டும். அதை ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஸோ நாளையிலிருந்து 2026க்கான இலக்கு நம்முடைய மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் எல்லோரும் கீழே இணைஞ்சு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, நல்ல ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, தொழில் புரட்சியில் நம்பர் 1ஆக இருப்பதற்கு, சமூக நீதியில நம்பர் 1ஆக இருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்களை புதுமைப்படுத்திக்க போகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. எங்களுடைய உழைப்பை வந்து இரட்டி பார்க்க போகிறோம். அதெல்லாம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க.
அண்ணா, செப்டம்பர் 2ஆம் தேதி நம்முடைய கிளாஸ் ஆரம்பிக்குதுங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ரிப்போர்ட் பண்ணணும். செப்டம்பர் 1ஆம் தேதி மாதிரி இங்கிருந்து நான் கிளம்பி போவேன். அதே போல் நவம்பர் 2வது வாரத்தில் நம்முடைய கோர்ஸ் முடியும். 2வது வாரம் முடிஞ்சோடனே திரும்பி வந்துடுவேன். ஸோ இந்த டைம் லைனில் இருக்குங்கண்ணா. ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதி இங்கிருந்து கிளம்ப வேண்டி இருக்கும். அது ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருக்கும். நவம்பர் 2வது வாரம் இங்கே திரும்ப வரும்.
இப்போ உங்களுக்கு அனுமதி கொடுத்ததா சொல்லியிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல தலைவர் பதவிக்கு மாற்றம் ஏதாவது இருக்குமா பிஜேபியில, அல்லது நீங்களே தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இங்கே எல்லாரும் தலைவர்கள் தானே, இங்கே எல்லாரும் தலைவர்கள் தானே, இவங்க தலைவர் எல்லாரும் அண்ணா அண்ணா அதாவது அண்ணா, பிஜேபி கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்னன்னா, ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டாங்க ஒரு தலைவர்.
ஆனா ஒரு 3 மாசம் நீங்க படிக்கிறதுக்காக போறீங்க. நீங்க
உதாரணத்துக்கு 40 ஆண்டுகளுக்கு மேலே கலைஞர் கருணாநிதி ஐயா வந்து திமுகவோட தலைவர், அப்புறம் தொடர்ந்து இவங்க தலைவர், நிரந்தர பொதுச் செயலாளராக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நிரந்தர பொதுச் செயலாளர் நாங்களே இருப்போம் அப்படின்னு. இங்கே அப்படி இல்லைங்கண்ணா. அதாவது இது வந்து ஒரு டீசென்ட்ரலைஸ்டு லீடர்ஷிப், அதுதான் பிஜேபியினுடைய இது. அதனால் தலைவராக இருந்து என்ன வேலை நடந்து கொண்டிருக்கிறதோ அது மாநில தலைவர் டெம்பரரி ஆப்சன்ஸில் இருக்கிறாங்கன்னா கூட அதே வேலை நடக்கும். மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி கட்சியில் அகில இந்திய பொறுப்பாளர் இருக்கிறாங்க, அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டிஜி அவங்க இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கட்சி பணி, அதனால தான் நம்ம திருப்பூரில் பார்த்து எல்லோருக்கும் ஒரு இலக்கு, அடுத்த 100 நாட்கள் என்ன செய்யணும், 200 நாட்கள், 500 நாட்கள். ஆனால் இலக்கு வந்து நாளைக்கு திருப்பூரில் முடிவு செஞ்சு நம்முடைய மாவட்ட தலைவர்கள் களத்தில் இறங்கிடுவாங்க. ஆனால் இது அடிப்படையில் இந்த கட்சி வந்து ஒன் மேன் சென்ட்ரிக் ஆர்கனைசேஷன் கிடையாது. அடிப்படையில் ஒரு சித்தாந்தம் சார்ந்த தொண்டர் சார்ந்த இயக்கம் என்பதனால அது பாட்டுக்கு வேலை நடந்துகிட்டே இருக்குங்க.
இப்ப நாளைக்கு நடக்கிற திருப்பூர் கூட்டத்துல நீங்க கலந்துக்குவீங்க. மேலிட பார்வையாளர் யாராச்சும் வராங்களா? நாளைக்கு நீங்க கலந்துக்குவீங்க.
அண்ணா நாளைக்கு இருக்காங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்கன்னா திருப்பூர் கூட்டத்திற்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், மாநிலத்தினுடைய எல்லா தலைவர்கள் எல்லாரும் நாளைக்கு இருப்பாங்க. பொறுப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு 1300-400 பேர். ஏன்னா உங்களுக்கு ஒன்றிய தலைவர்களே 1100 பேர் வந்துடுறாங்க, மாவட்ட தலைவர்கள் 66 பேர் இருக்கிறாங்க, மாநில பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர், செயலாளர். நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கும். குறிப்பாக நம்ம இலக்கு அடுத்து என்ன செய்ய போறோம், 2024 முடிஞ்சது, 26 நோக்கி போகும்.
போற போக்குல திமுகக்கு ஒரு மிதி, அதிமுகக்கு ஒரு மிதி, ரெண்டு கட்சிக்குமே ஒரு ஒரு மிதி கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது பாஜக ஒன்றும் மற்ற கட்சிக்கு மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படி மாதிரிலாம் யாரும் கிடையாது. 40 வருஷமா ஒருத்தரே தலைவரா இருக்க போறாரு அப்படி மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தலைவர் தான். நான் இல்லைன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குமோ, யார் அதை தலைமையேற்று நடப்பாங்களோ அதன்படி நடந்துட்டு தான் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய அகில இந்திய பொறுப்பாளர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து, எக்ஸ்ட்ரா நேரம் எடுத்து இங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. சோ இதன் மூலமா என்ன தெரிய வருதுன்னா, அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் தலைவரா இருக்க போறாரு. அடுத்த டேர்மும் அவர் தான் தலைவரா இருக்க போறாரு. அதை நீங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க. வயிறு எரிஞ்சு கத்தி கதறி சாவதான் போறீங்க. ஊடகவாதிகள் வேஷத்தை போட்டுக்கிட்டு ஒரு சித்தாந்தத்திற்கு சார்பாகவும் ஒரு கட்சிக்கு சார்பாகவும் வேலை பார்க்கறது என்ன மாதிரியான காரியம்னு தெரியல. தான் ஒரு நடுநிலை நக்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இத மாதிரி ஒரு சார்பா வேலை பாக்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதா? அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஊடகவாதிகள் இருந்து இந்த சில்லற யூடியூபர்ஸ் ஊடகவாதிகள் இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க வரைக்கும் தொடர்ந்து இதே கருத்தை தான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வரானுங்க. திருந்துங்கடா, திருந்துங்க, இல்லைன்னா சோத்துல கொஞ்சமாச்சும் உப்பு போட்டு தின்ன பழகுங்க. அடுத்ததா பார்க்க போறதும் அண்ணாமலை குறித்தான ஒரு செய்தி தான். தமிழகத்துல அண்ணாமலை எப்படி தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் ஆளுமையா இருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காட்ட போறேன். 2 நாளைக்கு முன்னாடி ஓய்வு பெற்ற தமிழக போக்குவரத்து துறையை சேர்ந்தவர்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை ஒண்ணு சொல்லியிருந்தாரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற, தயவு செய்து பாருங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த 8.5 வருடங்களாக, அதாவது 102 மாதங்களாக அகவிலைப்படி உயர்வு வழங்காமல் தமிழக அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. மேலும் கடந்த 18 மாதங்களாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு கால பண பலனையும் வழங்காமல் இருப்பதாக தெரிகிறது. கடந்த 8 ஆண்டுகளில் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் சுமார் 93,000 தொழிலாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படாமலும் ஓய்வூதியத்தை முறைப்படுத்தாமலும் வயது முதிர்ந்த காலத்தில் மிக குறைந்த அளவில் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். பலமுறை தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்தும் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உயர்நீதிமன்றமே அகவிலைப்படி உயர்வு வழங்க கோரி தீர்ப்பளித்த பின்னரும் திமுக அரசு இதுவரை ஓய்வு பெற்றோருக்கான அகவிலைப்படி உயர்வை வழங்காமல் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இது தொடர்பாக ஓய்வூதியதாரர்கள் பலமுறை அரசின் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்தியுள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் வேறு வழியின்றி பொங்கல் பண்டிகை நேரத்தில் போக்குவரத்து துறை ஊழியர்கள் வேலை நிறுத்தம் அறிவிப்பதும், அந்த நேரத்தில் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து அவர்களை சமாதானப்படுத்தி பின்னர் அவர்கள் கோரிக்கைகளை கிடப்பில் போடுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் பொதுமக்களும் அவதிக்குள்ளாகிறார்கள். 8 ஆண்டுகளுக்கு மேலாக ஓய்வு பெற்றவர்களை அலைக்கழிப்பதை நிச்சயம் ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக அரசு உண்மையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறது? அரசு துறைகளில் பல ஆண்டுகள் சேவை செய்து ஓய்வு பெற்றவர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு நிதி ஒதுக்காமல் கார் பந்தயம் போன்ற அனாவசிய செலவுகளுக்கு பெருமளவில் நிதி ஒதுக்கி கொண்டிருக்கிறது. பொதுமக்களின் வரிப்பணம் பொதுமக்களுக்கான சேவைகளுக்கே தவிர திமுகவினரின் கேளிக்கைகளுக்கு அல்ல. உடனடியாக அரசு போக்குவரத்து கழகங்களில் இருந்து ஓய்வு பெற்றவர்களின் நியாயமான கோரிக்கைகளான ஓய்வூதியத்தை முறைப்படுத்தி கடந்த 102 மாதங்களாக வழங்கப்படாமல் இருக்கும் அகவிலைப்படி உயர்வு, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மருத்துவ காப்பீடு, கடந்த 18 மாதங்களாக வழங்கப்படாமல் இருக்கும் ஓய்வு கால பணப்பலன் ஆகியவற்றை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். பொங்கல் பண்டிகை வரை இழுத்தடித்து மீண்டும் வழக்கம் போல் போராட்டத்தில் ஈடுபடும் சூழலுக்கு போக்குவரத்து துறை ஊழியர்களை தள்ள வேண்டாம் என்றும் எச்சரித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திமுக அரசுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதற்கு மறுநாளே திமுக அரசானது பாசிட்டிவா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. இத பாருங்க.
போக்குவரத்து ஓய்வூதியதாரர்களுக்கு பணப்பலன். தமிழ்நாடு போக்குவரத்து ஓய்வூதியதாரர்களுக்கு பணப்பலன் வழங்க 38 கோடி ஒதுக்கீடு செய்தது தமிழ்நாடு அரசு. கோவை போக்குவரத்து கழகத்திற்கு 4.3 கோடி, கும்பகோணம் போக்குவரத்து கழகத்திற்கு 8 கோடி, மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு 9.6 கோடி, SETC கழகத்துக்கு 1.1 கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் ஆனது தமிழக அரசு மூலியமா வந்திருக்கு. இது மாதிரி தமிழக அரசு சொன்னதுக்கு அப்புறமா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசு போக்குவரத்து துறை ஓய்வூதியர்களுக்கு ஓய்வு கால பணப்பலனுக்காக ரூபாய் 38 கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. கடந்த 18 மாதங்களாக ஓய்வூதியர்களுக்கான பணப்பலன் வழங்காமல் இருந்த தமிழக அரசு, தமிழக பாஜக இந்த பிரச்சனையை முன்னெடுத்ததும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதை வரவேற்கிறோம். மேலும் கடந்த 102 மாதங்களாக வழங்கப்படாமல் இருக்கும் போக்குவரத்து துறை ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி உயர்வையும் உடனடியாக வழங்கும்படி தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இதை கொடுத்துட்டீங்க ஓகே, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு கோரிக்கையும் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவர் தரப்புல இருந்து இன்னொரு கோரிக்கையும் முன்னெடுத்து வச்சிருக்காரு. இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, என்னதான் திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் இங்க ஆளுமையோட இருக்கிறது நம்ம அண்ணாமலை அண்ணா மட்டும்தான். எப்படி இதை நான் சொல்றேன்னா, இத மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொன்ன உடனே அதற்கு ஆதரவாக திமுக அரசு இது மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த பிஜிஆர் எனர்ஜி குறித்தான விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த டெண்டருக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமாவே திமுக அரசானது அந்த விஷயத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்துல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஆதரவாக தமிழக பாஜக சார்பாக உண்ணாவிரதம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. உடனடியாக திமுக அமைச்சர் அந்த விஷயத்துல தலையிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க சீக்கிரமா பண்றோம், அது மட்டும் இல்லாம நீங்க இந்த மாதிரி உண்ணாவிரதம்லாம் பண்ணக்கூடாது, அந்த விஷயத்தை நீங்க வாபஸ் பெறணும் அப்படிங்கிற மாதிரியும் திமுக அமைச்சரே நேரடியாக சொல்லியிருந்தாரு. இங்க ஆட்சியில இருக்காரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் கிடையாது, யாரு சொன்னா காரியம் நடக்குது அப்படிங்கறதுதான் முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா யார் படம் ஓடுனாலும் அங்க ஹீரோ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். நெக்ஸ்ட் திமுக அமைச்சர் ரொம்ப நாகரிகமா பேசின ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போறோம்.
எம்ஜிஆரோட போச்சுங்க அது. நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல.
அதாவது நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, ஆனா அவங்களுக்கு அறிவு இருக்குமானா இருக்காது. கட்சி நடத்துறதுனா என்ன சாதாரணமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும், அதுக்கப்புறம் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை குறித்து ரொம்ப இழிவாகவும் திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசியிருக்காரு. இதே மாதிரி திமுக அமைச்சர் அதிமுக தலைவரை குறித்து இழிவா பேசியிருந்தார் இல்லையா, அதுக்கு அதிமுக சார்பாக ஏதாச்சும் கண்டனங்கள் வந்ததானா பெருசா வந்த மாதிரி தெரியல. உண்மையிலே பெருசா வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அதிமுகக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. திரு தாமோ அன்பரசன் அவர்கள் இது மாதிரி பேசினார் இல்லையா, இதற்கு எதிராக நிறைய சங்கிகள் தான் குரல் கொடுத்திருக்காங்க. நிறைய சங்கிகள் தான் இது மாதிரிலாம் நீங்க பேசுனது தப்பு, நீங்க இது மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த டயர்ஸ்கள் பாத்தீங்கன்னா டயரை உருட்டி உருட்டி விளையாடுறாங்களே தவிர மற்றபடி பெருசா அவங்க ஒன்றும் பண்ணவே இல்லை. சரி, நாம இப்போ அமைச்சர்கள் பேசின ஒரு கருத்துக்கு வரலாம். திமுகவுடைய அமைச்சர், தமிழகத்துடைய மாண்புமிகு அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தர் இது மாதிரிலாம் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தவறானது. ஒரு தலைவரே இது மாதிரி பேசினாருன்னா அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க? இவங்க எல்லாம் இது மாதிரி பேசுறதுனாலதான் சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் எந்த பெண்களுக்குமே மரியாதையே கொடுக்காம அவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு வராங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, ஆனா அவங்களுக்கு அறிவு இருக்குமானா இருக்காது. அதாவது சினிமாலிருந்து அரசியலுக்கு வரவங்களுக்கு அறிவு இருக்குமானா அவங்களுக்குலாம் அறிவு இருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்தை அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஐயா, ஃபார் your kind information, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட பாத்தீங்கன்னா சினிமா துறையிலிருந்து தான் அரசியலுக்கே வந்தாரு. அண்ட் ஆல்சோ இப்போதைய தமிழக முதலமைச்சரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள சினிமால நடிச்சிருக்காரு. நாமளும் அதை பார்த்திருக்கோம். அண்ட் நம்முடைய அமைச்சர், வருங்கால துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு சினிமா மூலியமா தான் பாப்புலர் ஆனாரு. சினிமா மூலியமா ஒரு பெரிய ஃபேம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் அவர் அரசியலுக்குள்ளேயே வந்தாரு. அப்போ நீங்க சொல்ற இந்த கருத்தானது அவங்களுக்கும் பொருந்துமா? ஏன் சார் இப்படி நீங்க பொத்தாம் பொதுவான ஒரு கருத்து சொல்றீங்க? சினிமா துறைன்னா அவ்வளோ கேவலமான துறையான, ஏன் இவ்வளவு இலக்காரமா பேசுறீங்க? ஆக்சுவலி மற்ற துறைகளுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கான விஷயங்களை படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் பிராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனா சினிமா துறையை பொறுத்த மட்டும் நீங்க கிரியேட்டிவா இருந்தா மட்டும்தான், எல்லாரும் யோசிக்கிற மாதிரி யோசிக்காம நீங்க கிரியேட்டிவா யோசிச்சா மட்டும்தான் உங்களால சர்வைவே பண்ண முடியும். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா அறிவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்களால மட்டும்தான் சினிமா துறையில கோலுச்ச முடியும். இருக்கும் பொழுது சினிமால இருந்து வரவங்களுக்கு அறிவுங்கிறது சுத்தமா இருக்காதுன்னு எப்படி சார் சொல்றீங்க? சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இன்னொரு நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. 10 மணி நேரத்தில் 4.6 கிலோ எடை குறைப்பு. பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவர் 57 கிலோ எடை பிரிவில் இந்திய மல்யுத்த வீரர் அமன் ஷெராவத் வெண்கல பதக்கம் வென்று சாதனை. ஒலிம்பிக் வரலாற்றிலேயே தனிநபர் போட்டியில் 21 வயதில் பதக்கம் வென்ற இளம் இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஆடவர் 57 கிலோவில் அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட சரியாக 4.6 கிலோ அதிகம் எடை இருந்துள்ளார் அமன் ஷெராவத். 10 மணி நேரத்தில் நீராவி குளியல், ஓட்டம் பயிற்சி மூலம் 4.6 கிலோ உடல் எடையை குறைத்துள்ளார். பயிற்சிகளின் போது அமனுக்கு லிக்வாம் வாட்டர், எலுமிச்சை, தேன் மற்றும் காஃபி மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளன.
பயிற்சிகள் அனைத்தும் முடித்து எடையை குறைத்த பிறகு அமன் உறங்கக்கூட அனுமதிக்கப்படவில்லை. பாருங்க, வெறும் 10 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 4.6 கிலோ எடைய இவர் குறைச்சிருக்காரு. ஆனா சமீபத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினா அந்த வினேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா 100 கிராமோ 150 கிராமோ அந்த ஒரு எடை கூட அவங்களால குறைக்க முடியல. அவங்க முடி வெட்டியும் கூட அவங்களால அந்த ஒரு எடையை குறைக்க முடியல. அவங்களுக்கு ஆதரவாக இங்க பல பேர் பயங்கரமா பேசியிருந்தாங்க. என்னென்னமோ நடந்தது, நீங்களே பார்த்திருப்பீங்க. ஏதோ இந்த ஒலிம்பிக்கை நம்முடைய மோடி அவர்கள் தான் நடத்துற மாதிரியும், மோடி அவர்களுக்கு அந்த பெண்ணை கண்டா பிடிக்காம அந்த பெண்ணை இது மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ண மாதிரியும் என்னென்னத்தையோ உருட்டிட்டு இருந்தாங்க. பாருங்க, வெறும் 10 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 4.6 கிலோ எடையை இவர் குறைச்சிருக்காரு. அந்த வினேஷால ஒரு 100 கிராம் எடையை கம்மி பண்ண முடியலையா? அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு தற்குறியால போடப்பட்ட ஒரு ட்வீட். இந்த ட்வீட் ஏதோ பெரிய இது மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் தற்கூரிகள் இவனுங்க இந்த ஒரு ட்வீட்டை தூக்கின்னு வந்துட்டு சங்கிகளை நாங்க வெறுப்பேற்றுறோம், பாஜக காரங்களை வெறுப்பேற்றுறோம் சொல்லிட்டு என்ன நினைத்தையோ பேசிட்டு வரானுங்க. இதுல என்ன போட்டிருக்குன்னா, neighbor should not worry about Bangladesh. Our country will be run by a Nobel literature, not a tea seller. Reform Bangladesh. அதாவது நெய்பர், நீங்க இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய முக்கியமா இந்தியா போன்ற நாடுகள் இந்த பங்களாதேஷை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த நாட்டை ஆள போகிறது டீ வித்த நபர் கிடையாது, நோபல் பரிசு வென்றவர் அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்முடைய மோடி அவர்களை இழிவுபடுத்துற மாதிரி, நம்ம நாட்டை இழிவுபடுத்துற மாதிரி இந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய தற்கொலை இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கு. இதை தூக்கின்னு வந்துட்டு பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக பாருங்க இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, பாருங்க இப்படி அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசுறானுங்க. இதே நாய்ங்க தான் இந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இதே பரதேசிக தான் பெண்களுடைய உள்ளாடையை எடுத்துக்கிட்டு, ஜாக்கெட்டை எடுத்துக்கிட்டு, அதாவது முன்னாள் பிரதமரா இருந்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய உள்ளாடைகளை எடுத்துக்கிட்டு ஆட்டம் போட்டவனுங்க தான் இத மாதிரியான ட்வீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வரானுங்க. அவனுங்க அது மட்டுமா பண்ணானுங்க, எவ்வளவு அட்டூழியங்கள், எவ்வளவு அட்டகாசங்கள் பண்ணியிருக்கானுங்க, எவ்வளவு காவல்துறையினரை கொடுமைப்படுத்தி கொலை பண்ணியிருக்கானுங்க, கொலை பண்ணிட்டும் இருக்கானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இவனுங்க இந்த பரதேசிக நம்ம நாட்டை குறித்தும் நம்ம நாட்டினுடைய பிரதமரை குறித்தும் இழிவுபடுத்தி பேசுறானுங்க. ஆனா அதையும் தூக்கின்னு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் வெக்கமே இல்லாம விட்ட தலைவர் தூக்கி வச்சு கொண்டாடுறானுங்க. இந்த ஜன்மங்கள்லாம் எதை மாதிரியான ஜன்மங்கள்னு தெரியலங்க. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. Hindenburg ரிசர்ச் இவனுங்க மறுபடியும் இன்னொரு விஷயத்த கிளப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. சம்திங் பிக் சூன் இந்தியா இத மாதிரி ஒரு ட்வீட்டை நேத்து போட்டிருந்தானுங்க. இப்போ என்ன விஷயம்னா, செபி இருக்கு இல்லையா, நம்ம நாட்டுடைய செபி, அவங்க மிகப்பெரிய ஊழல் பண்ணிருக்காங்க, ஸ்கேம் பண்ணிருக்காங்க, அவங்க இந்திய மக்களுடைய பணத்தை பயங்கரமா ஸ்கேம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இப்ப கிளப்பியிருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி அதானி இருக்கார் இல்லையா, அவரை குறித்து அவதூறு பரப்புற மாதிரியான செய்திகளை வெளியிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறமா அதானிக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஷேர் மார்க்கெட்ல இருந்தது. பட் அதை அவர் 10 நாளே எடுத்துட்டாரு. 10 நாளே அதானி அவர்களுடைய ஷேர்லாம் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ செபி, இந்தியாவினுடைய மிக முக்கியமான அமைப்பான செபி மீது இவங்க கை வச்சிருக்காங்க. இதுவும் பெரிய அளவுல அவங்களுக்கு கை கொடுக்க போறதில்ல. இதுக்கப்புறமா பாருங்களேன், நம்மளுடைய மோடி அவர்களை குறித்து, ஜெய்சங்கர் அவர்களை குறித்து, அஜித் தோவால் அவர்களை குறித்து, இது மாதிரி தொடர்ந்து பெரிய அரசியல் தலைவர்களை குறித்து பேச போறானுங்க. நீங்க வேணா பாருங்களேன், இவனுங்க இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு முறையும் இது மாதிரி பண்றானுங்க, ஒவ்வொரு முறையும் செருப்பால அடி வாங்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க. இந்த முறையும் இவனுங்க பண்ணக்கூடிய விஷயமானது பெரிய அளவுல பிளாப் தான் ஆக போகுது. இவனுங்க மூஞ்சில கரிய பூச தான் போறாங்க. பார்ப்போம் இதுக்கப்புறமா இவனுங்க என்னென்னலாம் பண்ண போறானுங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா அடுத்த ஒரு வாரத்திற்கு இது குறித்தான விஷயங்கள் தான் தொடர்ந்து எல்லாராலும் பேசப்படும். இங்க இருக்கக்கூடிய சில்லற யூடியூபர்ஸ்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் எல்லாருமே இது குறித்து தான் பேச போறாங்க. நீங்க வேணா பாருங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.